தொடர் மழை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு நீர்நிலைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மஞ்சளார் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று முன்னாள் முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மஞ்சளார் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி 566 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. நீர் திறப்பு அளவை அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் மஞ்சளார் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 5 அடி உயர்ந்தது. அணைக்கு 20,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்ததால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ துணிகள் துவைக்கவோ ஆடு மாடுகள் குளிப்பாட்டவோ செல்ல வேண்டாம் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது.
உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி அணைக்கு 2765 கன அடிக்கு மேல் நீர் வந்து கொண்டிருப்பதால் எந்த நேரத்திலும் அணை நிரம்பி உபரி நீர் திறக்கப்படும் சூழல் உள்ளது. இதனால் 50க்கும் மேற்பட்ட கரையோர கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பொதுப்பணித்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். திருமூர்த்தி மலையடிவார பகுதியில் உள்ள அமனலிங்கேஸ்வரர் கோவிலை இரண்டாவது முறையாக காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பஞ்சலிங்க அருவிக்கு செல்லும் நடைபாதையை தொட்டவாறு காட்டாற்று வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டத்தில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 528 ஏரிகளில் 377 ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.